வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மூட்டு வலிக்கு இயற்கை மருந்து தான் பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்து வேலி ஓரமாக பிரண்டை போட்டிருந்தோம். இந்த பிரண்டை நல்லா வளர்ந்துருச்சு. அதில் பிஞ்சாவும் இல்லாமல் முத்துனதாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கிறத பறிச்சுட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம இந்த பிரண்டையை வச்சு தான் pirandai thokku செய்ய போகிறோம். இது வந்து போன் ஹெல்த்தை வந்து ப்ரமோட் பண்ணும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிரண்டையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் அது வேகும் போது ஈஸியாக வெந்துடும். இதை எப்படி வெட்டுறோன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சைடில் இருக்க தோலெல்லாம் எடுத்துடணும். ஏன்னா அது நரம்பு மாதிரி இருக்கும். நடுவில் இருக்க அந்த ஸ்டெம் மாதிரி இருக்க தான் வந்து நமக்கு தேவை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு, அதோட தோல் நமக்கு தேவை கிடையாது. இது மட்டும் தான் தேவை. நம்ம ஒரு இருப்பு சட்டி எடுத்துக்கலாம். இதில் நம்ம வாஷ் பண்ணி வச்ச பிரண்டையை வெறும் சட்டியில் போட்டு கொஞ்சம் வதக்கணும். இதில் நம்ம கொஞ்சம் கல்லுப்பை ஆட் பண்ணிக்கிட்டோன்னா சீக்கிரம் வதங்கும். ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இது மாதிரி லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரை வதக்கிக்கணும். அடுத்து நம்ம தொக்கு செய்ய என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி உருண்டை அளவு புளி, இருபத்தஞ்சு கிராம் போல் பூண்டு. அடுத்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ப வரமிளகா எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் நிறையாவே வரமிளகா எடுத்துக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வதக்கி வச்ச பிரண்டையை எடுத்து தனியாக வச்சிடலாம். இன்க்ரீடியன்ட்ஸை நம்ம தனியாக வதக்க போகிறோம். அதுக்கு ஒரு இருப்பு சட்டி எடுத்துகிட்டு ஐம்பது எம்எல் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் பெருங்காயத்தை போட்டு வறுத்துக்கலாம். வறுத்து அதை தனியாக அள்ளி எடுத்து வச்சுருங்க. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ஒரு இருபத்தஞ்சு கிராம் பூண்டு எடுத்து வச்சோம்ல, அதை ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டுருங்க. அது நல்லா வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்ச வரமிளகாவை போடணும். வரமிளகாவும் நல்லா வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்ச ஒரு உருண்டை புளியை போட்டு நல்லா குத்தி கிண்டணும். புளி நல்லா வதங்கி முடிஞ்சோடனே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த பிரண்டையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலக் கலக்குன்னு கிண்டி வச்சுருங்க. இந்த அளவுக்கு பிரண்டை நல்லா வதங்கினோடனே அதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இன்னும் முடியலை, மருந்து செய்கிறதுனா அவ்வளோ ஈஸியாக இன்னும் கொஞ்சம் ஸ்டெப் இருக்குது. இது கூட நம்ம வறுத்து வச்ச பெருங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சம் ஃப்ளேவருக்காக சில இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைப்படுது. ஃப்ளேவருக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா, ஒரு டூ டீஸ்பூன் வெந்தயம், ஆறு டு ஏழு வரமிளகா. இதை நல்லா வறுத்துக்கணும். இதை வறுக்கிறதுக்கு நம்ம எந்த விதமான எண்ணெயும் சேர்க்க போகிறதில்ல. ட்ரையாக வறுத்துட்டு கொஞ்சம் ஆற விட்டுருங்க. ஆற விட்டோன்னே மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம எதை அரைக்க போகிறோன்னா, நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச பிரண்டை இருக்குல்ல, அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. இப்போ நீங்கள் அரைச்சோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது பத்தாது, இன்னும் நீங்கள் நைஸாக அரைக்கணும். ஸோ நம்ம திருப்பி நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்களா கொஞ்சம் நார் நாராக இருக்கா, இது இப்படி தான் இருக்கும். ஏன்னா இது பிரண்டை. இப்போ நம்ம அரைச்சி வச்சதை தூக்கி ஓரமாக வச்சுருங்க. திருப்பி ஒரு சட்டி எடுத்து அதில் ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டூ டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச pirandai thokku எடுத்து இதில் போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம காரத்துக்காண்டி ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி போடுறோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். மிளகா பொடி போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க எண்ணெயெல்லாம் வெளியே கக்கும். அப்படி ஒரு கலக்கு இப்படி ஒரு கலக்குன்னு ஒரு ரெண்டு கலக்கை கலக்கி வச்சுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிரண்டை நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் கக்கிருச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச வரமிளகாவும் வெந்தயத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க, நம்ம சுவையான ஹெல்தியான pirandai thokku ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை மலைச்சாரல் மாதிரி ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தாங்க டேஸ்ட்டே. நம்ம நல்லா ஒரு சுடு சோறில் பிரண்டை தொக்கை போட்டு சாப்பிட்டோன்னா சும்மா அப்படி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இது ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணுறோம். ஏன்னா அப்போ தான் ரொம்ப நாள் வரும். கை போட்டால் கெட்டு போயிடும். அதனால் இது மாதிரி ஒரு கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக கண்டெய்னரை மூடி வைக்கும்போது கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்ல. அவ்வளோதான், நம்ம சுவையான pirandai thokku ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் மூட்டு வலி இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இயற்கை விவசாயம் வளரட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.